Hi friends, welcome to ManoVijaya Integrated Farming channel. இந்த வீடியோவில் நான் உங்களை எனக்கு ஸ்பெஷலான ஒரு பிளேஸ்க்கு கூப்பிட்டு போக போகிறேன். அந்த பிளேஸ் எங்கே இருக்குது, எனக்கு அது எதனால ஸ்பெஷல் பிளேஸ், இது எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ManoVijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடு இப்போ இருக்கிறது chennai புழலுக்கும் ரெட்ஹில்ஸ்க்கும் நடுவில் இருக்க காவங்கரைங்கிற ஏரியால தான். இங்கேருந்து chennai க்கு பக்கத்தில் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க பெரியபாளையம்ங்கிற ஏரியாவுக்கு தான் நம்ம போக போகிறோம். அங்கே தான் நான் சொன்ன ஸ்பெஷல் பிளேஸ் இருக்குது. Nearly thirty kilometres, forty five minutes travel time. வாங்க போகலாம். நான், என்னோட அப்பா, என்னோட தம்பி, நாங்கள் மூணு பேர் தான் உங்களை அந்த பிளேஸ்க்கு கூப்பிட்டு போக போகிறோம். இப்போது ரெட்ஹில்ஸில் இருக்க ரேவதி ஸ்டோர்ஸை கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கோம். அடுத்து ரெட்ஹில்ஸ் தாண்டி நல்லூரில் இருக்க டோல்கேட் கிட்ட இருக்கோம். இப்போது நியர்லி டென் கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணி வந்துட்டோம். இன்னும் சிக்ஸ்டீன் கிலோமீட்டர்ஸ் இருக்கு பெரியபாளையம் வர. இப்போ கார்னுடையில கொசஸ்தலையார் ஆறு மேல இருக்க பிரிட்ஜ் மேல தான் போயிட்டு இருக்கோம். அந்த பிரிட்ஜ்ல இருந்து அப்படியே சைட்ல லெஃப்ட்ல ஒரு ரோடு போகும். அந்த ரோட்ல தான் போகணும். அந்த ரோட்லயே போயிட்டு லெஃப்ட் எடுக்கணும். லெஃப்ட் எடுத்து ஸ்ட்ரைட்டா போனா பெரியபாளையம் ரோடு வரும். நியர்லி கிட்ட வந்துட்டோம். இந்த ரோடுக்கு நடுவில் பில்லர்ஸ் தெரியும். இந்த பில்லர்ஸ் வந்து chennai டு சூரத் கனெக்ட் பண்ற பைபாஸோட பில்லர்ஸ். இப்போ புதுசாக ரோடு போட்டுட்டு இருக்காங்க. நம்ம போக போகிற பிளேஸ்க்கு மூணு வழி இருக்குது. இந்த லெஃப்ட் கட்டிங்கில் போனாலும் நம்ம போக போகிற பிளேஸ்க்கு போயிடலாம். அதை தாண்டி ஒரு ஜங்ஷன் வரும். அந்த ஜங்ஷனில் ஸ்ட்ரைட்டாக போனோன்னா ஒரு கிலோமீட்டரில் பெரியபாளையம் வரும். நம்ம அப்படி போக போகிறதில்ல, லெஃப்ட் எடுத்து போகணும். இந்த லெஃப்டில் தான் நம்ம போக வேண்டிய பிளேஸ் இருக்குது. இந்த சைடில் லெஃப்டில் ஒரு ரோடு கட் ஆகும். இந்த ரோடில் போனாலும் நம்ம போக வேண்டிய பிளேஸ்க்கு போயிடலாம். இந்த ஏரியா ஃபுல்லாகவே ரெண்டு சைடும் வயல் தான் இருக்கும். இப்போ எல்லாமே உழுது வச்சுருக்காங்க நெல் போடுறதுக்காக. இந்த ஏரியாவோட பிரதான விவசாயம் வந்து நெல் சாகுபடி தான். சுற்றி எல்லா சைடுமே வந்து நிலத்தை உழுது வச்சுருக்காங்க நாற்று நடுறதுக்காக ரெடியாக. அந்த ஜங்ஷனில் லெஃப்ட் எடுத்ததுலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்தோன்னா பேட்டைமேடு அப்படின்ற ஒரு கிராமம் வரும். அந்த போர்டை கிராஸ் பண்ணி போனோன்னா லெஃப்ட் சைடில் ஒரு கோவில் வரும். அந்த கோவில் பக்கத்துலேயே ஒரு குளம் இருக்கும். இந்த லெஃப்ட்டுக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். இதுதான் வந்து வடமதுரை கிராமம். இங்கேருந்து ஆஃப் கிலோமீட்டர் உள்ளே வந்தோன்னா நம்ம போக வேண்டிய இடம் வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றி வயல் தான் இருக்கும். இந்த வயலுக்கு நடுவில் ரோடு போகும். இப்போ புதுசாக தார்லாம் ஊற்றி ரோடெலாம் போட்டிருக்காங்க. இங்கே வழி இருக்கிறதுனால நாற்றுலாம் நட்டுட்டா மாடுலாம் உள்ளே வந்துடும் அப்படிங்கிறதுனால பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. சுற்றி முள் போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. இங்கே சுற்றி ஒரு மூணு ஏக்கருக்கு கோவில் நிலம் இருக்குது. இதை வந்து குத்தகைக்கு எடுத்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க இந்த இடத்துல.
இந்த இடத்துல இப்போதான் புதுசாக தர்பூசணி விதை போட்டிருக்காங்க. கொடி வளர்ந்துருக்கு நல்லா. தர்பூசணி போட்டிருக்க கழனியை தாண்டி வந்தால் இந்த இடத்துல ஏறு உழுது தண்ணி பாய்ச்சி வச்சிருக்காங்க நாற்று நடுறதுக்காக. இதுவும் கோவில் இடம் தான். எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் இங்கே குத்தகைக்கு எடுத்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஏர் உழுது வச்சிருக்க கழனிக்கு நடுவில் ஒரு ஒத்தையடி பாதை போல வரப்பு ஒன்று போகுது. இந்த வரப்புக்கு நடுவில் தான் இப்போ நம்ம போக போகிறோம். நான் ஸ்பெஷல்னு சொன்ன அந்த பிளேஸை இங்கே ஏர் உழுது தண்ணி பாய்ச்சி வச்சிருக்க இந்த முப்பத்தி ஏழு சென்ட் இடம் தான். இந்த இடம் எனக்கு ஏன் ரொம்ப ஸ்பெஷல்னா, எங்கள் அப்பா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு ப்ரைவேட் பாலிடெக்னிக் காலேஜில் தோட்ட வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. டூ தௌசண்ட் நைன்டீன் எண்டில் எங்கள் அப்பா அங்கேருந்து ரிட்டையர்ட் ஆனாங்க. ரிட்டையர்ட் ஆகும்போது P F amount plus gratuity amount சேர்ந்து எங்களுக்கு ஒரு கொஞ்சம் அமௌண்ட் வந்தது. அந்த அமௌண்ட்டை வச்சு எங்கள் அம்மா ஒரு விவசாய நிலம் வாங்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க. பட் நாங்கள் வச்சுட்டு இருந்தது கொஞ்சம் காசு தான். அந்த காசை வச்சு விவசாய நிலம்லாம் வராது. நான் எங்கள் அம்மாவை கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன் அந்த டைமில். Two thousand twenty one February twenty fourth எங்கள் அம்மா எங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. அவங்களுக்கு வயிற்றுல ஒரு ப்ராப்ளம் இருந்தது. அதை ஆப்ரேஷன் பண்ணும்போது அவங்க இறந்துட்டாங்க. அவங்க நினைவாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் டிசம்பரில் நாங்கள் வாங்கின இந்த முப்பத்தி ஏழு சென்ட் பிளேஸ் தான் வந்து ரொம்ப ஸ்பெஷலான பிளேஸ். எங்கள் அப்பா ரிட்டையர்ட் ஆகி வந்த காசை வச்சு இந்த வயலுக்கு பக்கத்துலேயே ஒரு நாலு சென்ட் இடம் ஒன்று வாங்கினோம். இங்கே தெரிகிற இந்த முள்ளு செடிக்கு பக்கத்தில் தான் அந்த நாலு சென்ட் இடமும் இருக்குது. இந்த வயலை சுற்றி இருக்க இடம் எல்லாமே வந்து ஃப்ளாட்டு தான். ஸோ டோட்டலாக முப்பத்தி ஏழு சென்ட் வயல் நிலமும் நாலு சென்ட்டு ஃப்ளாட்டில் இருக்க இடமும் சேர்த்து நாற்பத்தி ஒரு சென்ட் இருக்குது. இந்த நாற்பத்தி ஒரு சென்ட் இடம் தான் வந்து ரொம்ப ஸ்பெஷலான பிளேஸ். இந்த வயலுக்கு வர்றதுக்கு டோட்டலாக மூணு வழி இருக்குது. இப்போ நாம் வந்தது ஒரு வழி, அதுக்கப்புறம் இன்னொரு ரெண்டு வழியும் நான் வந்து காமிச்சிருப்பேன். அந்த வழியில் வந்தோன்னா இந்த வயலை சுற்றி ரோடு போகுது. ஸோ அந்த ரோடு வழியாக வந்துடலாம். அண்ட் நான் வீடியோ நடுவில் ஒரு பிரிட்ஜ் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்று காமிச்சிருப்பேன். chennai டு குஜராத் சூரத்க்கு போகிற ஹைவே அது. அந்த ஹைவேவும் வந்து இந்த வயல்லேருந்து ஒரு ஆஃப் கிலோமீட்டரில் தான் இருக்குது. இந்த இடம் வாங்கி ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸ் கழிச்சு தான் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பிளான் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. கன்ஸ்ட்ரக்ஷனும் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த லேண்டோட ரேட் வந்து இப்போ டபுள் ட்ரிபிள் ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபோர்த் எங்கள் அம்மா எங்களை விட்டு போயிட்டு மூணு வருஷம் ஆகுது. ஸோ இன்றைக்கி அவங்களோட நினைவு நாள். எங்கள் அம்மா இருக்கும்போது எங்கள் வீட்டில் எந்த ஒரு ஃபங்க்ஷன் நடந்தாலும் இங்கே ரெடில்ஸை சுற்றி நிறைய ஆசிரமம் இருக்குது. குழந்தைங்க மனநலம் பாதிக்கப்பட்டவங்க அப்படின்ட்டு தனித்தனியாக நிறைய ஆசிரமம் இருக்குது. அந்த இடத்துல போயிட்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அவங்களோட சேர்ந்து சாப்பிட்டுட்டு வருவோம். அவங்க ஆசைப்படி இன்னைக்கு அந்த ஆசிரமத்துக்கு போயிட்டு அங்கே இருக்க நூறு பேருக்கு ஃபுட் ப்ரொவைட் பண்ணோம்.
நான் அந்த ஆசிரமமோட இன்சார்ஜோட கான்டாக்ட் டீட்டெயில் இந்த டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணி விடுறேன். உங்களுக்கும் இது போல் ஃபுட் ப்ரொவைட் பண்ணணும்னு ஆசை இருந்தால் ரெட்ஹில்ஸ்க்கு பக்கத்தில் இருந்தீங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். எங்கள் அம்மா ஆசைப்பட்டபடி ஒரு விவசாய நிலம் வாங்கியாச்சு. பட் அந்த விவசாய நிலத்தை வச்சு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒரு ஐடியாவே கிடையாது. ஏன்னா நான் ஒரு எம்என்சி ஐடி கம்பெனியில் ப்ராஜெக்ட் மேனேஜராக இருக்கேன். ஸோ எனக்கும் விவசாயத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஏதாச்சும் கற்றுக்கலாம் அப்படின்ட்டு தான் நான் மாடி தோட்டத்தை ஸ்டார்ட் பண்ணேன். அதை வச்சு தான் இந்த சேனலும் ஸ்டார்ட் பண்ணேன். இந்த சேனலோட நேமும் என்னோட அப்பா பேர் மனோகரன், என்னோட அம்மா பேர் விஜயா, இது ரெண்டுமே சேர்த்து மனோ விஜயா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு விவசாயத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது அப்படிங்கிறதுனால இந்த நிலத்தை நம்ம அப்படியே விட்டோம்னா நிலம் பாழாக போயிடும். ஸோ அதனால் அந்த கோயில் நிலத்தை குத்தகைக்கு எடுத்து நெல் சாகுபடி செய்கிறவர்கிட்டயே நாங்கள் இந்த நிலத்தையும் குத்தகைக்கு விட்டுருக்கோம். ஸோ அவர் ஒரு போகத்துக்கு ரெண்டாயிரரூவா கொடுப்பாங்க. ரெண்டு போகத்துக்கும் சேர்த்து நாலாயிரரூவா தருவாங்க இந்த நிலத்துக்கு. இங்கே வருஷத்துக்கு ரெண்டு போகம் சாகுபடி பண்ணுவாங்க. தை மாதம் ஒன்று, ஆடி மாதம் ஒன்று. நாங்கள் நிலம் எங்கள் பேருக்கு ரெஜிஸ்டர் பண்ணும் போதும் நிலத்தை எங்களுக்கு விற்றவர் இந்த இடத்துல நெல் போட்டிருந்தாங்க. ஸோ அவங்க நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி வாங்கினதுக்கு அப்புறமும் அந்த நிலத்துல இருந்த நெல்லை அறுவடை பண்ணி எடுத்துக்க சொல்லிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து இந்த புதுசாக குத்தகைக்கு எடுக்கிறவர்கிட்ட நாங்கள் இந்த நிலத்தை விட்டுருக்கோம். நாங்கள் வாங்கி அவர்கிட்ட குத்தகைக்கு விட்டதுலேருந்து நாலு போகம் அறுவடை பண்ணி எடுத்திருக்காரு. இப்போ தை போகத்துக்காக ஏர் உழுது தண்ணி பாய்ச்சி வச்சிருக்காங்க. இன்னும் நாற்று நடலை. இதுதாங்க நான் சொன்ன என்னோட ஸ்பெஷல் பிளேஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ManoVijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு காட்டும். Thank you.